அளவு கடந்த அன்பின் முடிவு கவலை, கண்ணீர், ஏமாற்றம். ஆறாத காயங்களுக்கு தான் அழுகை வரும். ஆராய்ந்து பார், நீ அறிவாய். நீ அழும்போது முதலில் ஆறுதல் சொல்வது நீ நேசித்தவராக இருக்க மாட்டார், உன்னை நேசித்தவராகத்தான் இருப்பார். இரவில் உறக்கம் வருகிறதோ இல்லையோ, ஆனால் கவலையும் கண்ணீரும் தவறாமல் வந்து விடுகிறது. கண்களில் நீர் தேங்கும் இமைமுடி ஓரத்தில் அழுகையில் நீ நிற்பாய் என் உயிர் பிரியும் நேரத்தில். வலிகொண்ட இதயத்திற்கு தான் தெரியும் கண்ணீர் துளியின் நட்பு. என் விழிகளை உற்றுப்பார், வழிவது நீரல்ல உதிரம் என்று உணருவாய். வார்த்தைகளுக்கு உயிர் உண்டு. அதனால் தான் சில வார்த்தைகள் ஆனந்தத்தையும், சில வார்த்தைகள் அழுகையையும், சில வார்த்தைகள் ஆறுதலையும் தருகின்றன. பிரிவுக்கு பின் அழுதுவிட்டு மறந்துவிடலாம் என்று சிலரும், அழுதால் மறந்து விடுவோமோ என்று சிலரும் தவித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வெளியில் சிரிக்கிறேன், உள்ளே அழுகிறேன். இந்த வார்த்தை ஒரு பெண்ணால் நிரூபிக்க இயலாத உண்மை. இன்று என்னுடன் வானமும் அழுகிறது, என் கண்ணீர் துடைக்க இனி நீ வரப்போவதில்லை என்றுணர்ந்து. காதல் முழுவதும் கனவில் என்றாலும் முத்தத்தின் ஈரமும் கண்ணீரின் ஈரமும் மட்டும் நிஜம்தான் என்று தொட்டு பார்த்த விரல்கள் கூறியது என்னிடம். என்ன செய்வது என்று அறியாத பேதை உள்ளம் தனக்குள் உள்ள துயரங்களை தற்காலிகமாக துடைப்பதற்கு தன்னை அறியாமல் பயன்படுத்தும் மருந்தே அழுகை. செடியிலிருந்து தானாக உதிரும் பூக்களைப் போல மனதில் இருக்கும் நினைவுகள் தானாக உதிர்ந்து விடக்கூடாதா? தினம் தினம் அழுகிறேன் உந்தன் நினைவுகளை கொண்டு. சிரித்த நாட்களை நினைத்து அழுகிறேன், அழுத நாட்களை நினைத்து சிரிக்கிறேன். பெருகி வரும் அழுகை அடக்கும் யுத்தம் பல வென்றவன் அன்பெனும் பேராயுதம் தாக்க வீழ்ந்து போனான். பகலில் கவலைகளை மறைத்து சிரிக்கிறேன், இரவில் கவலைகளை நினைத்து அழுகிறேன். நீ சிரிக்க வைக்க விரும்புபவர்கள் புன்னகைத்து கடந்து செல்வார்கள். நீ அழ வைப்பவர்கள்தான் கண்ணீரையும் துடைத்து உன் காதலுக்காக காத்திருப்பார்கள்.